Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
Hi guys, welcome to Bhuvan Ramya Vlogs.
So Ramya எங்கே டிப்டாப்பாக கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு வந்து என்னோட ப்ராஜெக்ட் ரிவ்யூ கடைசி நாள் காலேஜ். ஸோ அதான் இன்னைக்கு அதான் கிளம்பி அப்படின்ட்டு எல்லாமே ரெடி, பக்காவாக ரெடி.
கலக்கிற ப்ராஜெக்ட்லாம் ரெடியா? ஸோ வந்து இந்த vlogல வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவோட காலேஜோட ரொட்டீன் vlog தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
ஆமாம், ரொட்டீன் vlog தான்.
அதுவும் இல்லாமல் அந்த அபூர்வமான ப்ராஜெக்ட் என்னன்னு சொல்லி காட்ட போகிறோம்.
ஆமாம், அதுவும் காட்ட போகிறோம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் காலேஜ் vlogலாம் வராது. இதுதான் வந்து காலேஜோட ஃபைனல் vlog. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மந்த்தில் சில ஆமாம் சம்பவம் நடந்துச்சு.
நிறைய சம்பவங்கள். டிசம்பர் மாதம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒஸ்டான மாதமாக போயிருச்சு.
இந்த மந்த் எனக்கு திருப்பி வரக்கூடாது.
அப்படி என்னன்னு சொல்லி எப்படி அது என்னன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்க, நீங்களே கண்ணீர் விடுவீங்க.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்தது. அப்புறம் வந்து Cooking Vlog. So இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த vlogல பார்க்க போறீங்க.
ஓகே
கிளம்பலாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
கிளம்பலாம்.
அதுக்கு முன்னாடி வந்து bhuvan ramya Vlogs subscribe பண்ணலாம், மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாருங்க, கத்துறா கத்துறா. சரி ரம்யா ரெடியா?
ரெடி.
சரி கிளம்புங்க, டைம் ஆயிருச்சு.
நான் எங்கேயோ கிளம்பிட்டேன்னா இப்படி கத்திக்கிட்டு இருக்கிறான். சரிப்பா, நான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
அம்மா எங்கேயோ டிப்டப்பாக கிளம்பிட்டாங்க, என்னை விட்டுட்டு கிளம்ப போறாங்க.
நான் எங்கேயோ கிளம்பிட்டாலே அவளுக்கு தெரியும் வெளியில போறேன்ட்டு.
கோயிலி அம்மா எங்கேயும் போகல தங்கோ.
அம்மா போட்டுட்டு எங்க போவேன்? அம்மா அம்மா இங்கே தான் இருக்க போறேன்.
ஹாய். சரி காலேஜ் கிளம்பிட்டீங்க, ப்ராஜெக்ட் ரெடியா?
எல்லாமே ரெடி ஆனால் தானே இன்னைக்கு ரிவ்யூக்கே போக முடியும்.
என்ன ப்ராஜெக்ட் ஒன்னோடது?
இதுதான் ப்ராஜெக்ட் அண்ணா யூனிவர்சிட்டி. இதுதான் வந்து ப்ராஜெக்டோட ஃபைனல் ரிப்போர்ட். 3 காப்பி எடுத்திருந்தேன், ஒன்று நான் வச்சுக்கிட்டேன்.
ஆமாம், ஸோ இதுதான் ப்ராஜெக்டோடைய name, facial emotion based music recommendation system using Spotify API.
music recommender
Guide கிட்ட ரிவ்யூ எல்லாம் முடிஞ்சது.
எல்லாமே முடிஞ்சு. அதுக்கு போன வாரம் ஃபுல்லாக அலைச்சல். இந்த மந்த் எதை எதெல்லாம் ஃபேஸ் பண்ணலாம் அத்தனையும் ஃபேஸ் பண்ணியாச்சு. அது கரெக்டாக எப்பப்பெல்லாம் எனக்கு காலேஜ் ரிவ்யூ அப்படின்னு வரப்போலாம் எதையோ ஒரு சம்பவம் ஆயிடுது. எனக்கு அட்டன் பண்ண முடியாத சுச்சுவேஷனும் போயிடுது.
அங்கே பாரு, அமைதி அமைதி அந்த மாதிரி நடந்துக்கிட்டே.
அவ்வளோதான், ப்ராஜெக்டே ரெடி ஆயிடுச்சுங்களா? லேப்டாப்பில் தான் இருக்குது. உங்களுக்கு நான் என்ன ப்ராஜெக்ட் இருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
டெமோ காட்டுவீங்களா?
அதெல்லாம் போயிட்டு வந்து நான் காட்டுறேன் உங்களுக்கு.
சரி சீக்கிரம் எல்லாத்தையும் ஞாபகமாக எடுத்துக்கோ. எக்ஸாம் எல்லாம் பண்ணு.
எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சு, ப்ராக்டிக்கல் எல்லாமே முடிஞ்சுச்சு. தான் இன்னைக்கு தான் லாஸ்ட் டே எனக்கு. ரிவ்யூ முடிச்சேன்னா காலேஜுக்கு ஒரு பெரிய கும்பிடு போட்டு நான் வந்துடுவேன். நான் படாத பாடு பட்டுட்டேன்.
அண்ணா யூனிவர்சிட்டி படிக்கிறது எத்தனை பேர்த்தோட கனவு, நீ என்னன்னா இப்படி சொல்ற?
கரெக்டு தான். ஆனால் வந்து நம்ம என்னோட சூழ்நிலை அப்படி, படிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை. அதனால எப்படி ஒன்று நான் முடிச்சுட்டா போதுன்ற நிலைமைக்கு ஆயிடுச்சு. ஏன்னா நான் போன வருஷம் முடிக்க வேண்டியது. 1 இயர் நான் பிரேக் எடுத்து பிரேக் ஆஃப் அப்ளை பண்ணி என் பாப்பா வச்சுக்கிட்டு படிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. எப்படியோ முடிச்சா போதுன்ற அளவுக்கு நான் என் நிலைமை ஆயிடுச்சு. அதனால காலேஜுக்கு ஒரு கோடி கும்பிடு.
பாருங்க, இங்க பாரு, அடுத்து என்னோட ஐடி கார்டு. கோவிலி அப்பாவோட ஐடி கார்டு கொடுங்க.
அப்பா ஐடி கார்டு போட்டுக்கோங்க, போட்டுக்கோங்க நீங்க.
கோவிலி அசிஸ்டன்ட் சிஸ்டம் இன்ஜினியர், அப்பாவுக்கு அசிஸ்டண்டா வந்திருக்கடா தங்கம்.
ஆமா, அப்ரெண்டிஸாக எடுத்துப்பாங்க. அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு.
நீ கிளம்பிட்ட, இந்த மேடம் என்ன பண்றது?
எங்கள் அம்மா வந்திருக்காங்க. ஆனால் அம்மா மோஸ்ட்லி பார்த்துப்பாங்க. அம்மாட்ட விட்டுட்டு தான் நான் போகணும். தெரியாம தான் கிளம்பணும். தெரிஞ்சு கிளம்புனா அழுவா. பேக் மாட்டினாலே போதும், நான் எங்கேயோ கிளம்புறேன்ட்டு வந்துடுறது. எங்கேயும் போகலடி தங்கம். இது இப்போ தெரியுதாங்க நான் ஏன் காலேஜ் போகிறது சிரமம்னு சொல்றதுக்கு காரணமே இதுதான். இவளை விட்டுட்டு எங்கேயுமே போக முடியாது.
என்னது அம்மா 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 அம்மான்ட்டே இருப்பா. அதனால ஒரு கோடி கும்பிட போட்டு நிக்க வேண்டியதான் இன்னையோட.
தங்க அப்பா பார்த்துக்கிறேன் வா, அம்மா காலேஜ் போயிட்டு வந்துடுவாங்க. ஏண்டி தங்கம்?
ஸோ நம்ம வீடியோ போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கியூர் ஸ்கின் அப்படின்ற ஒரு ஆப் பற்றி நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் தாங்க. இது ப்ளே ஸ்டோர், ஆப்பிள் ஸ்டோர் அவைலபிளாக இருக்குது. ஸோ இன்ஸ்டால் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே கேட்கும். நம்ம ஃபில் பண்ணிட்டு உள்ளே போனதுமே நம்ம ஃபேஸ் ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிடுவாங்க. ஸோ ஸ்கேன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன டைப் ஆஃப் ஸ்கின்னு, என்ன பிரச்சனை இருக்குது, பிம்பிள்ஸ் இருக்கா, ஸ்கின் டேனாக இருக்கா அப்படின்றத கம்ப்ளீட்டாக ஸ்கேன் பண்ணிட்டு நமக்கு என்ன எப்படின்றத ஃபுல்லாக சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ஸ்கின்னுக்கு என்ன பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸோ கீழவே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் சஜஸ்ட் பண்ணுவாங்கங்க. அந்த பிரச்சனைக்கு என்ன போட்டால் சரியாகும் அப்படின்றதுக்கான சொல்யூஷன் ப்ராடக்ட் எல்லாமே சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டெர்மட்டாலஜிஸ்ட் தான். ஸோ நம்ம டாக்டர் கன்சல்டிங் இல்லாமல் ஃப்ரீயாகவே நம்ம இதில் பண்ணிக்கலாம். இது காஸ்ட் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2200 ஒன்று அவைலபிளாக இருக்குது. ப்ளஸ் 1700 அவைலபிளாக இருக்குங்க. 2200 ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5 ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ 1700 பார்த்தீங்கன்னா நம்ம 4 ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 2200 ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு சீக்கிரம் ரிசல்ட் கிடைச்சிரும். ஸோ நான் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா 2200 ப்ராடக்ட்ஸ் தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரம்யா 100 அப்படின்னு ப்ரோமோ கோட் யூஸ் பண்ணி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஓவரால் ப்ராடக்ட் வந்து 100 ருபீஸ் லெஸ் ஆகுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், மறக்க வேணும் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. தாங்க காலேஜ் டைம் ஆச்சு, நம்ம அப்படியே பாப்பா விட்டுட்டு கிளம்பிடலாம்.
இதான் வந்துட்ட பாரு.
அம்மா
ஏய் தங்கம்
இங்க வாங்க, இந்தாங்க.
இல்லையா? வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம்.
இப்போ மார்னிங் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து வீட்டில் கருவாடு குழம்பு, கருவாடு பொரியல் செஞ்சிருந்தேன்.
குஞ்சு கருவாடு பொரியல்.
ஆமாம், குட்டி கருவாடு பொரியல் செஞ்சிருந்தேன். ஸோ அந்த ரொட்டீன் பிளாக் பார்த்துட்டு அப்புறமா நம்ம காலேஜில் கண்டினியூ பண்ணிக்கலாங்க.
ஆமாங்க, காலையில் தூக்கத்தை வந்து எந்திரிக்க முடியாமல் எந்திரிச்சு வீடியோ எடுத்திருக்கேன் பாருங்க.
ஆமாம், கரெக்ட் பாருங்க.
அதுக்கப்புறமா நாங்கள் சொல்கிறோம் சார்.
ஏன்னா குக்கிங் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால நாங்கள் அப்படியே குக்கிங் போட்டலாம், அப்படியே குக்கிங் இன்னைக்கு எடுத்துட்டோம்.
வந்துட்டு நம்ம ப்ராஜெக்ட் என்னன்னு சொல்லி பார்க்கலாம்.
டெமோ காட்டிடலாம்.
டெமோ காட்டுறியா? இது காலேஜில் ரிவ்யூவில் டெமோ காட்டுற மாதிரி சொல்கிற.
கரெக்டு தான், ப்ராஜெக்ட் என்னன்றதை காட்டிடலாம். இது ஒரு நல்லா இருக்கும் அது அப்ளிகேஷன்.
ஆமாம், இது ஆக்சுவலாக யூஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட்டு. நிறையா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் யாராக இருந்தீங்கன்னா பாருங்கள், உங்களுடைய ஃபைனல் ப்ராஜெக்ட்டுக்குமே யூஸ் ஆகும்.
ஆமாம், ஓகே,
ம் சரி, okay, all the best for your review. நல்லா பண்ணிட்டு வா.
நல்லா பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம்
Flashback.
நீ இவ்வளோ காலையில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
காலையில் கருவாடு உளிச்சிட்ருக்கேன், கருவாடு குழம்பு வைக்கிறதுக்கு. சி நெத்திலி கருவாடு
என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு கருவாடு குழம்பு?
ஸ்பெஷலாக எல்லாருக்கும் ஒரு வாரமாக சளி பிடிச்சி காய்ச்சல் வந்து
ஆமாம்
இங்கே இரும்புறேன்னா உள்ள பாருங்க மினியேச்சர் இரும்பிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு கருவாடு செஞ்சு கொஞ்சம் சாப்பிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்குன்னு சொல்லிட்டு கருவாடு குழம்பு.
ஆமாம்,
ஏய் குட் மார்னிங், good morning Kovili, good morning.
அதான் பாப்பா தூங்கி எந்திரிச்சாச்சு. இது மட்டும் தானா? இன்னொரு ஐட்டம் இருந்துச்சு.
அந்த குஞ்சு கருவாடு அது வறுவல் பண்ணிடலாம்.
ஆ, அது இருக்குது, அது செஞ்சிடலாம். ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் கருவாடு குழம்பு செஞ்சு,
ஆமாம், ரொம்ப நாள் ரொம்ப மாசமாயிடுச்சு.
மாதம் கணக்கே ஆயிடுச்சு.
அந்த கருவாடோட வாசமே ஒரு தனி வாசங்க, வேற லெவலில் இருக்குது. நாங்கள் கருவாடெலாம் உளிச்சு முடிச்சிட்டோம். அடுத்து குழம்பு வைக்க போகிறோம். தங்க குழம்பு வைக்க போகலாமா? கருவாட்டு குழம்பு நீ தான் வைக்க போறியா? ஆ? கருவாட்டு குழம்பு கோவிலியா வைக்க போகிறாங்க. ஸ்கூல் போகலாமா? அங்கே போகிற எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. கோவில் அங்கே போகிற எல்லாம் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அக்காலாம் நம்மளும் ஸ்கூலுக்கு போகலாமா? டைம் ஆச்சு, சீக்கிரம் போய் குழம்பு வை. கருவாடு குழம்பு வைக்க தெரியுமா தங்கத்துக்கு? ஐ ரம்யா, என் ஒர்க்கை முடிச்சிட்டேன். நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்தா ஆச்சு, என் ஒர்க்கு முடிஞ்சுது. இந்த தேங்காய் வந்து அரைக்கிறது தேங்காய் தூள் எடுத்துட்டு இருக்கேன். அதுதான் ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு எடுத்துட்டு இருக்கிறேன், எடுக்க முடியல. எடுத்துட்டேன்.
வெளியில பாரு, எல்லாம் குழந்தைங்களாம் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, எங்கள் வீட்டுக்கு இது பழைய ஸ்கூலுங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்க, எல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
நம்ம இப்போதான் சமையல் ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம்,
பாப்பாவுக்கு இப்போதான் ஊட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கிறேன்.
உனக்கு நாள் வரும், அந்த மாதிரி நாள் வரும் சீக்கிரம்.
கண்டிப்பா வரும்.
8 மணிக்கெல்லாம் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறது.
அது 5 மணிக்கெல்லாம் டான்னு எந்திரிச்சு சமையல் பண்ணி அவளை ஸ்கூலுக்கு அனுப்பி ஆகணும். அதுக்கான டைம் வரப்போகுது. ரொம்ப நாள் இல்லை ஆச்சு. இப்பதான் பார்த்த பிறகு ஒரு வருஷம் ஆகி போச்சு. இது 2 வயசுல ஸ்கூல் சேர்த்தி ஆகணும் நாங்க.
கோவிலி சேர்ல உட்காந்து சாப்பிட்றீங்களா? குட் கேர்ளா? கோவிலி குட் கேர்ளா? ம்,
தண்ணி சூடு பண்ணிட்டாங்க.
என்ன ஒரே உரும்பலா இருக்கு.
ஆமா, எல்லாத்துக்குமே உருமலா தான் இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் இருமல்.
லாஸ்ட் ஒரு 3 வாரம்
அது பாப்பாக்கு என்ன நடந்துச்சுன்றதை நாங்கள் இந்த வீடியோ இன்பிட்வீன்ல சொல்றோம். ஒரு பெரிய சம்பவமே நடந்துச்சு எங்களுக்கு இந்த 3 வீக்ஸாவே. என்ன நடந்ததுன்னு சொல்றோம்.
டிசம்பர் மாசமே ஒஸ்ட் மாசமா போயிட்டு இருக்கு.
அது வேணா கரெக்டு தான். இந்த மாசத்தை எங்களால மறக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா கருவாடு வந்து ஒரு 200 கிராமு, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு கை அளவுக்கு உரிச்சு வச்சிருக்கேன். அப்புறம் பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, அப்புறம் தேங்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி கசகசா. இது எதுக்குன்னா நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும், அதுக்கு தான் போடுவாங்க. முந்திரியில நீங்க பொட்டுக்கடலை கூட போட்டுக்கலாம். அப்புறம் இது வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி 2. இதையும் இந்த தேங்காவையும் நான் இப்போ அரைச்சி எடுத்துக்க போறேன். இது வந்து குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸி தான். ரெடி பண்ணிட்டோம்னா டக்கு டக்குன்னு குழம்பு வச்சிடலாம்.
மேடம் என்ன இந்த பக்கம்?
வருவா, ஒரு கரண்டி எடுப்பா, ஓடிடுவா. அவன் வேலை அதுதான்.
தங்க பொண்ணு கோவிலி, அப்பா கூட, அப்பா கூட, நாங்கள் அப்பாவுக்கு தான் கொடுப்போம்.
கொடுங்க, அம்மாட்ட கொடுங்க, ஓடிடுவா. அவன் வேலை அதுதான்.
ஓடிட்டல்ல.
வருவா, ஒரு கரண்டி எடுப்பா, ஓடிடுவா. இதுதான் வேலை.
மம்மி சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்களா?
அம்மா சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க.
என்ன சாப்பாடு பாப்பாவுக்கு?
பாப்பாவுக்கு வந்து ரவா கிச்சடி
ம், இதை அரைச்சிக்கலாங்க. ஏய்,
பேஸ்ட் மாதிரி அரைச்சிடணும்.
பல்லு விளக்கலாமா?
விளக்கலாம். எடுத்து வாயில பூசுற, எடுத்து விளக்கிடுங்க.
ஓ, நீ தானே பேஸ்ட் மாதிரின்னு சொன்ன.
கன்சிஸ்டன்சி பேஸ்ட் மாதிரி இருக்கணும்.
கன்சிஸ்டன்சி பேஸ்டா? சரி, அடுத்து கருவாடை கழுவலாம்.
இப்போ கருவாடு கழுவிட்டீங்கன்னா
கருவாடை கழுவுறது வந்து ஏன் டாஸ்க்கு.
சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணணும். அதுக்கு நம்ம ரொம்ப அலசக்கூடாது. அலசிட்டோம்னா எல்லாம் அப்படியே வந்துடும் வெளியே.
அங்கேயே உடஞ்சி போயிடும். அப்புறம் குழம்புல போடுறப்ப நமக்கு பிரிஞ்சிடும்.
ஆமாம், என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் பச்சை தண்ணியில 2 அலசு அலசிட்டு கடைசியாக தான் சுடு தண்ணி ஊற்றி ஒரு அலசு அலசணும்.
ம்
சரி, நான் ஒரு பக்கம் குழம்பு கொதிக்க வச்சிடுறேன். நீங்கள் அந்த கேப்பை க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா நான் வந்து ஒரு லெமன் சைஸ் புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன்.
ம் ஓகே.
இந்த புளியை ஃபர்ஸ்ட் அப்படியே ஊற்றிப்போம்.
கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம், ஏன்னா என் ஃபைனலாக பார்த்து நம்ம மீதி ஊற்றிக்கலாம். அப்புறம் இந்த அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இதையும் நான் இதிலேயே ஊற்றிடுறேன்.
குக் வித்தவுட் ஃபயரா? அடுப்பே இல்லாமல் செஞ்சுட்டு இருக்கிற?
அடுப்பு வச்சு அடுப்பு தான் செய்ய முடியும். இதை போட்டு வச்சிட்டோம்னா கடைசியாக நம்ம தாளி போட்டு இறக்கிடலாம். ஈஸி,
ஓ, சிம்பிள் தானா?
சிம்பிள் தான். இது வந்து தக்காளி இதிலே போட்டுக்கலாம். எல்லாமே இதிலே போட்டு ஒன்றாவே நம்ம கொதிக்க விட்டுலாம்.
இல்லை, நீ செய்கிறத பார்த்தா அடுப்பு இல்லாமல் செய்கிற மாதிரி இருக்கே.
இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கூட்டி வச்ச குழம்புன்னு சொல்லுவாங்கல்ல, கூட்டி வச்சுட்டாங்கன்னா உடனே குழம்பு அப்படியே கொதிக்க வச்சிருவாங்க.
ஆமாம்,
அதுதான் சூப்பராக இருக்கும்.
இப்படி செஞ்சால் டேஸ்ட் வருமா?
எல்லாம் ஒரே மாதிரி ப்ராசஸ் தான்.
ம், அவ்வளோதான். நமக்கு தேவை டேஸ்ட் தான். எப்படி செஞ்சால் என்ன?
அப்புறம் சின்ன வெங்காயத்தையும் நம்ம இதிலே போட்டுக்கலாம், ஏன்னா எல்லாமே கொதிக்கணும். அப்புறம் பூண்டு
கோழி வண்டி வருது, கோழி வண்டி வருது.
வந்துருச்சு வண்டி. மூஞ்செல்லாம் வேஷம்
சாப்பிட்டுட்டு இருக்கீங்களா தங்கா?
ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு, கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி, மஞ்சள், உப்பு, மிளகாத்தூள் போட்டால் வேலை முடிஞ்சுது. அப்புறம் கடைசியாக கருவாடு
அதில் அடுப்பு பற்ற வச்சா அடுப்பு பற்ற வைக்காமலா?
பற்ற வச்சுதான் போடணும். இது டைம் ஆச்சு, இது அவசர சமையல், டக்கு டக்குன்னு செஞ்சிடணும்ல. ஆனால் இப்படி தான் வைப்பாங்க கருவாடு குழம்பு. அவ்வளோதான், முடிஞ்சு.
நான் வாங்கினது கொஞ்சம் ஹை குவாலிட்டி கருவாடுங்க. கருவாடு இல்லைனா ஹை குவாலிட்டின்னு நினைப்பீங்க. அதில் நிறைய கிரேடு வச்சுருக்கிறாங்க. கால் கிலோ 100, 120, 140, 160, 80, 200 வரைக்கும் இருந்தது. நான் வந்து ரெண்டாம் கட்டான 150 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். கால் கிலோ 150 ரூபா.
சைஸ் பொறுத்துன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரேட் அதிகம், சின்னதாக இருந்தால் ரேட் கம்மி.
இது நல்லாவே பெருசுங்க பாரு.
அதுதான்.
சைஸும் சரி, சிலது நல்லா காயாமல் இருந்தது, கலருமே டிஃப்ரெண்ட் இருந்தது. சிலதுல வந்து சால்ட் ரொம்ப இருக்குன்னு சொன்னாங்க, சில சால்ட் இல்லை அந்த மாதிரி சொன்னாங்க. இது வந்து என்னன்னா ஆஃப் சால்ட் அம்மா சொல்லி தான் கொடுத்தாங்க. இதில் பாருங்க, பெருசாக கலரும் இல்லை, மண்ணுமே பெருசாக வரல, நீட்டாக இருக்குது. என்ன கருவாடு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
ஆமாம், எனக்கே கம்மியாக இருக்க மாதிரி தான் தெரியுது.
பச்சை தண்ணியில் வாஷ் பண்ணியாச்சு. இப்போ சுடு தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். முந்தா நாள்ல வாய்ஸே வரல. விடிவி கணேஷ் மாதிரி கட்ட குரல் இல்லை, கட்ட குரல்ல கூட கிடையாது. வாய்ஸ் இந்த காற்று மட்டும் தான் வந்துட்டு இருந்தது.
ஆமாம், ஃபஸ்ட்டு எனக்கு அப்படி ஆச்சு, அப்புறம் உங்களுக்கு, அப்புறம் கடைசியாக பாப்பாவுக்கு.
பேக் டு பேக்கு
வீட்டில் 3 பேருமே கலந்து போயிட்டோம்.
நம்ம கூட பரவாயில்ல. நான் இதுக்குள்ளே ஒரு பெரிய சம்பவம் ஒன்று ஆச்சு.
ஆமாம் ஆமாம், நல்லா கொதிச்சிருச்சு.
இல்லை.
இந்த டைமில் நம்ம உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி இந்த மசாலாலாம் கொஞ்சம் அப்படியே சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். பத்தெல்லாம் மடி கூட போட்டுக்கலாம். அதெல்லாம் இருப்பாங்க, நமக்கு தெரியல. நான் வந்து உப்பு ஃபஸ்ட்டு கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா அதிகமாக போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. கம்மியாக போட்டால் கூட மறுபடியும் பத்தெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டேன். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் 2 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி. அதாங்க குழம்பு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து அப்படியே கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தாளிப்புக்கு நம்ம லாஸ்ட்டாகவும் கொஞ்சம் ஊற்றிக்கணும். இப்போ கொஞ்சம் ஊற்றினோம்னா நல்லா கொஞ்சம் வாசமாக இருக்கும் நமக்கு. அவ்வளோதாங்க, மசாலாலாம் பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த டைம் நம்ம கருவாடு போட்டுக்கலாம். நல்லா குழம்பு வந்து கொதிச்சு நல்லா மசாலா வாசமெல்லாம் போனதுக்கப்புறம், ஐ மீன் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம கருவாடு போட்டுக்கணுங்க.
ஆஹா, என்ன வாசம், என்ன வாசம்,
நீங்கள் பாப்பா கொஞ்சம் கேப்பில் நான் கருவாடெல்லாம் போட்டு நானே வீடியோ எடுத்துட்டேன்.
அருமை.
வாசம் சூப்பராக வருது.
வருதா? எப்படி குழம்பு சூப்பரா?
ம், சூப்பர்.
இதை லாஸ்டா வந்து நம்ம தாளிப்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிப்போம்.
ம் ம்.
நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், நம்ம கொஞ்சம் ஹீட்டும் கொஞ்சம் தனியும்.
சரி, அது என்ன கதை?
என்ன கதை?
ட்ராஜடி டிசம்பர் பற்றி சொல்லு.
ஆமா, இந்த டிசம்பர் மாசம் நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். திருப்பி இந்த மாதிரி ஒரு மாசம் எங்களுக்கு வரவே கூடாது.
ஆக்சுவலாக டிசம்பர்னா சென்னை வந்து அஃபெக்ட் ஆகும் மோசமாக, வெள்ளம் பள்ளம் அதும்பாங்க.
ஆமா,
எங்களுக்கு இந்த வருஷம் வந்து அதுலேருந்து நாங்கள் மிஸ் ஆகிட்டோம், வேற இதில் லாக் ஆகிட்டோம்.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆமா, பாப்பாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு போன 2 வாரத்துக்கு முன்னாடி உடம்பு ரொம்ப கெட்டு போச்சு. என்ன பண்ண, வாமிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வாமிட் முடிஞ்சோடனே லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிருச்சு.
ஆக்சுவலாக என்னென்னா பர்த்டே முடிஞ்சு அடுத்த வாரத்துலேயே.
நெக்ஸ்ட் வீக்கே. அது என்னதான் நடக்குதுன்னு தெரியல.
ம்.
எல்லாருமே சொல்றாங்க பர்த்டே முடிஞ்சாலே குழந்தைங்களுக்கு ஏதாவது இப்படி ஆகுன்றாங்க. அது நான் நம்பவே இல்லை. ஆனா இப்பதான் நம்புறேன். எல்லாருமே சொல்றதுக்கு அப்புறம் தான் ஓ நிஜமாவே இப்படிதான் ஆகுது போல. நம்ம என்னதான் பாதுகாப்பு பண்ணி பொத்தி பொத்தி வச்சிருந்தாலுமே அது ஏதோ ஒண்ணு அஃபெக்ட் ஆயிடுதுங்க. ஃபுல்லா வந்து வாமிட் பண்ணாங்க. அப்புறமேட்டி லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிருச்சு. ஃபீவர் சொன்னா நம்ப மாட்டீங்க, 106 வரைக்கும் போயிருந்துச்சு. எங்களுக்குலாம் ரொம்ப பயம், என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப நைட்டு வந்து 11:30 மணி. அப்புறம் பக்கத்துல ஹவுஸ் ஓனர் இருந்தாங்க. அப்புறம் அவங்கள வர சொல்லி, அப்புறம் அந்த டைம்ல 24/7 ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருந்துச்சு வேளச்சேரியில. அப்புறம் அங்க அந்த டைம்ல எடுத்துட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்து அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா 104 டிகிரி ஃபீவர் நான் பார்த்தும் போதே ஃபுல்லா தொடச்சிட்டேன். ஈரத்துணி போட்டு ஃபுல்லா தொடச்சதுனால ஃபிட்ஸ் வரல. வராத நாங்க முன்னாடியே காப்பாத்திட்டோம். அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போயிட்டு டிராப்ஸ் கொடுத்து அங்க 2 ஹவர்ஸ் அப்சர்வேஷன் வச்சிருந்தாங்க. அப்புறமா சரி ஓகே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, நீங்க கூட்டிட்டு போகலாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் பாப்பாவும் நாங்க கூட்டிட்டு வந்துட்டோம். அப்புறமா பார்த்தா நெக்ஸ்ட் டேல இருந்து லூஸ் மோஷன் ஒரு நாளைக்கு 20-30 வாட்டி போயிருப்பாங்க, கணக்கே இல்லை. அவ்வளோ லூஸ் மோஷனும் போய்கிட்டே தான் இருந்தது. என்ன சாப்பிட்றாங்களோ அப்படியே லூஸ் மோஷனு.
தண்ணி குடித்தாலும் லூஸ் மோஷனு.
தண்ணி ஃபர்ஸ்ட் டே என்ன பண்ணாங்க, ஒரு தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறமா ரெண்டாவது நாள் தண்ணியே குடிக்கல. டாக்டர் கிட்ட அதையுமே நாங்க சொன்னோம். அவ ஃபீவர் அப்ப போறப்பயே லூஸ் மோஷன் போக ஆரம்பிச்சிச்சு. நாங்க அதையும் சொன்னோம், டீஹைட்ரேட் ஆகாம பாத்துக்கோங்க, தண்ணி ஓஆர்எஸ் கொடுங்க அப்படின்னாங்க. ஓரளவுக்கு டீஹைட்ரேட் ஆகாத வரைக்கும் பாத்துக்கோங்கன்னாங்க. ஆனா ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிட்டா. எனக்கே தெரிஞ்சு தண்ணி சுத்தமா குடிக்கல. செகண்ட் டே தண்ணி சுத்தமா குடிக்காம விட்டாங்க. அப்புறம் அவசர அவசரமா ஹாஸ்பிட்டல் நாங்க அப்பயுமே நைட்ல தான் எடுத்துட்டு போனோம். ஏன்னா ஒன் டே ஃபுல்லா பார்த்தோம், ஒன்றும் கொஞ்சம் கூட லூஸ் மோஷனும் குறையல, தண்ணியுமே குடிக்கல. அப்புறம் அந்த டைமுக்கு எடுத்துட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணிடுங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டு ஃபுல்லா ட்ரிப்ஸ் எல்லாம் ஏத்துனாங்க. 2 நாளைக்கு, சார் 3 நாள் ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம்.
4 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தோம்.
சாரி 4 நாள் ஹாஸ்பிட்டல்ல.
4 நாள் பாப்பாவை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தோம்.
ஆமா, அட்மிட் பண்ணியிருந்தோம். ஃபுல்லா ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருந்தது. அதுலயே மெடிசன்ஸ் எல்லாமே கொடுத்தாங்க.
என்னென்ன கம்ப்ளைண்ட்னா வாமிட்டிங் இருந்தது, லூஸ் மோஷன் இருந்தது, ஃபீவர் இருந்தது.
ஆமா, ஃபீவர் இருந்தது,
அப்புறம் அந்த லூஸ் மோஷன்னால நம்ம டயப்பர் போட்டு போட்டு ரேஷஸ் ஃபுல்லாக ஆயிடுச்சு.
ரேஷஸ் ஃபுல்லுமே ரேஷஸ். லூஸ் மோஷன் கண்டினியூஸா போயிட்டே இருக்கிறதுனால அந்த ஈரப்பதம் பட்டு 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 ஃபுல்லா அப்படியே ரெட் கலர் ஆயிடுச்சு. பின்னாடி பேக் ஃபுல்லா ரெட் கலர் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்றது எங்களுக்கும் தெரியல. தண்ணி ஊத்தி கழுவுனாலும் எரியும், வைப்ஸ் போட்டாலும் எரியும்.
தண்ணி பட்டாலே அழுவுறா.
ஆமா, அப்புறம் ஒரு கட்டத்துல பச்சை தண்ணி போட்டு லேசா நல்லா ஃபோர்ஸா அடிச்சு ஊத்திட்டு இதுக்கு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சோம். என்ன பண்ணாமே எரிய ஆரம்பிச்சது. எனக்கு அது வேற என்ன பண்றதுன்னு தெரியல.
அவளுக்கு இந்த தொந்தரவுல அது ஒரு தொந்தரவாக போயிடுச்சு.
அது வேற ஒரு பக்கம் ரொம்ப, ஆமா, ரொம்ப நொந்து போயிட்டா.
பாவமாக போயிட்டா. 4 நாள் கிட்டத்தட்ட எப்படின்னா இப்போ லாஸ்ட் சனிக்கிழமை ஆரம்பிச்சு அடுத்த வாரம் சனிக்கிழமை தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது.
ஆமா,
கிட்டத்தட்ட 7 நாள் அவ ரொம்ப கஷ்டப்பட்டா பாப்பா.
டிஸ்சார்ஜ் சனிக்கிழமை தான் இப்போ.
அங்கேருந்து நாங்கள் சண்டே டிஸ்சார்ஜ் ஆனோம். அங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கிறக்கவே ரம்யா உடம்பு சரியில்லை.
ஆமா
லாஸ்ட்டு ஒரு சனிக்கிழமை டிஸ்சார்ஜாக வியாழக்கிழமைலேருந்து ரம்யாவுக்கு ஃபீவரு காய்ச்சல்.
ஆமா
ரம்யாவுக்கு ஒரு 2 நாள் சரியானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சண்டேலேருந்து எனக்கு ஃபீவரு.
ஆமா, இவருக்கு ஃபீவர் மாத்தி மாத்தி ஃபீவர் வந்துட்டே இருந்துச்சு. பாப்பா கொஞ்சம் லைட்டா லூஸ் மோஷன் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆச்சு. எதையும் வாயில போட்டுட்டாங்க, எது கண்டதையும் வாயில வைக்கிறாங்க, அதுல ஏதாவது வைரஸ் உள்ள போயிருக்கும், ஜென்ரலா வர்றதுதான், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்றாங்க. அவங்களே சொன்னாங்க, ஒண்ணு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ இல்லை ஒரு வருஷத்துக்கு அப்புறமோ இந்த ஸ்டேஜ் கண்டிப்பா குழந்தைங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆவாங்க, நீங்க பயப்படாதீங்க அப்படின்ட்டாங்க. அதுக்குன்னு இந்த அளவுக்கு மோசமா இருப்பா நாங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு வந்து நல்லாகுன்னு பார்த்தாலுமே ஃபர்ஸ்ட் ரம்யாவுக்கு, அடுத்து எனக்கு, மறுபடியும் பாப்பாவுக்கு ஃபீவரு.
அட்மிட் ஆகிற அளவுக்கு. ஆமா, மறுபடியும் பாப்பாவுக்கு மறுபடியும் 2 டேஸ்க்கு முன்னாடி 104 டிகிரி போயிடுச்சு.
மறுபடியும் எமர்ஜென்சி வார்டுக்கு நைட்டு ஒரு 12 மணிக்கு தூக்கிட்டு போனோம் முந்தா நாள்.
ஆமா, தூக்கிட்டு போனோம். சேம் அதே தான் பண்ணாங்க. பேராசிட்டமால் நாங்கள் ஊற்றிட்டு தான் எடுத்துகிட்டே போனோம். அப்பயும் ஃபீவர் நிற்கவே இல்லை, 102 வரைக்குமே இருந்தது. எங்களுக்கு ஏன்னா ஃபிட்ஸ் வந்துருமோன்னு தான் ரொம்ப பயம். ஏன்னா இப்போ ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லை, எல்லாமே போயிடுச்சு, ரொம்ப வீக் ஆயிட்டா. அதனால சரி ஃபிட்ஸ் வந்துருமோன்னு பயந்துட்டு நாங்கள் என்ன பண்ணோம், லேட் நைட்டில் எடுத்துகிட்டு போயிட்டோம். அங்கே போய் மேலே தான் பண்ணாங்க. ஈர துணி வச்சு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தொடச்சி விட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் டெம்பரேச்சர் நார்மல் ஆச்சு. இப்போதான் ஏதோ கொஞ்சம் ஏதோ எழுந்து நடக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்டெடியாக இருக்கா.
கொஞ்சம் ஆக்டிவ் ஆயிருக்கா பழைய மாதிரி.
ஆமா
இதில் நடுவில் வேற ரம்யா காலேஜ் வேற,
ஆமாங்க, அது ஒரு கொடுமை.
அந்த ஸ்ட்ரெஸ் வேற.
காலேஜ் எனக்கு போன வருஷம் நான் செம் அட்டன் பண்ண ப்ராக்டிக்கல் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ப்ராக்டிக்கல் 2 நாளைக்கு ப்ளஸ் ப்ராஜெக்ட் ரிவ்யூ வேற. போன வாரம் ஃபுல்லுமே எனக்கு ப்ராஜெக்ட். மொதல் வாரம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது அவங்க அம்மா இருந்து எல்லாம் இருந்து கொஞ்சம் பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க. அவங்க கிளம்பிட்டாங்க, அடுத்து எங்க அம்மா வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் அம்மா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு அவங்களும் கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் வீக் நாங்களும் ஊருக்கு கிளம்புறது தான்.
ஐயோ ஐயோ, எங்களுக்கு என்ன பண்றது பயமா போயிருச்சு.
ஏன்னா எங்களுக்கு உண்மையை சொல்ல போனால் எங்கள் அக்கம் பக்கத்துல எனக்கு யாருமே தெரியாது. பாப்பா உடம்பு கெட்டது போய் இவ அழுகுற சத்தம் கேட்டு எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆமா, ஆனா எல்லாரும் அக்கம் பக்கத்துல எல்லாருமே ரொம்ப டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க.
என்னாச்சு என்ன? ஆமா, எல்லாமே நல்ல ஃபுல் சப்போர்ட், டேக் கேர் பண்ணிட்டாங்க. என்ன பண்றது எல்லாமே ஒரு ரெமெடி ஏதாவது சொன்னாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னாங்க. ஃபீவர் வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டில் ஹவுஸ் ஓனர் கூட ஈர துணி வச்சு ஃபர்ஸ்ட் தொடச்சி விட்டுருங்க, அதான் ஃபர்ஸ்ட் எய்டு.
இந்த இந்த லாஸ்ட் ஒரு 10 டேஸ்ல எங்க ஏரியால இருக்கிற எல்லாருமே எங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க.
எல்லாருமே அதுதான், எல்லாத்துக்கும் சேம் இதுதான். ஆமா, பெரியவனே சின்னவங்க வரைக்கும் அதுதான். ரொம்ப டெம்பரேச்சர் ஹையா இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஈர துணி போட்டு தொடச்சிருங்க பச்சை தண்ணியில. ஏன்னா அப்பதான் டெம்பரேச்சர் குறையும்.
இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் போங்க. இன்கேஸ் உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அந்த டைம்ல அவைலபிள் இல்ல அப்படின்னா ஃபர்ஸ்ட் வீட்ல ஃபர்ஸ்ட் எய்ட் இதை பண்ணிருங்க.
அப்படி இல்லைன்னா இதுதான் பண்ணும். பேராசிட்டமால் டிராப்ஸ் கொடுத்துட்டு டிராப்ஸ்மே வந்து கரெக்டான அளவு தான் கொடுக்கணும், அளவுக்கு அதிகமாகவும் கொடுக்கக்கூடாது, லங்ஸ் இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ம். இல்ல அதெல்லாம் முன்னாடியே டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி முன்னாடியே நீங்க ப்ரிகாஷனை தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஆமா, தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
அந்த எமர்ஜென்சி டைம்ல நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கஷ்டம்.
ஏன்னா குழந்தைங்க பிறந்த குழந்தைங்க வந்து ஒரு வருஷத்துக்குள்ள டோசேஜ் மாறிட்டே இருக்கும். ஸோ அந்த கரெக்டான டோசேஜ் என்ன, எவ்வளோ இன்டர்வல் கவுண்ட்ஸ் கொடுக்கணும் எல்லாமே நீங்க தெரிஞ்சு வச்சுதான் ஆகணும்.
ப்ரீவியஸாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஆமா
ஹோம் ரெமிடிங்கிறது எமர்ஜென்சிக்கு மட்டும்தான். மற்றபடி நீங்களா எந்த ஸ்டெப்ஸும் யூடியூப்ல பார்த்து அது இதுன்னு பண்ணாதீங்க.
ஆமா, எதையுமே பண்ணிடாதீங்க.
முன்னாடியே ஒரு டாக்டர் கிட்ட எவ்ரி மந்த் நீங்கள் செக்அப் போகிறப்ப இன்கேஸ் எமர்ஜென்சி அப்படின்னா என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா சம்டைம்ஸ் டாக்டர் வந்து காலையில் இருப்பாங்க, ஈவினிங் இருப்பாங்க, இல்லை நம்ம போகிற டைம்ல இருக்க மாட்டாங்க.
ஆமா
அந்த மாதிரி டைம்ல மட்டும் இது யூஸ் பண்ணுங்க, இல்லை ஆஸ்பத்திரி போயிருங்க.
ஆமா, பெஸ்ட் ஹாஸ்பிட்டல் போறது தான் என்ன சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஓகே, சரி ஓகே, நம்ம குழம்பு கண்டினியூ பண்ணுவோம்.
சரி, இருக்கிற 2026 எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணுங்க.
எல்லாருக்கும் நல்லபடியா இருக்கணும். இந்த 25 இந்த டிசம்பர் மந்த் மட்டும் எங்களுக்கு திருப்பி வந்துடவே கூடாது.
ஆகும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் 1 வீக் இப்படி அட்மிட் ஆகிற அளவுக்கு ஆகும்னு நாங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் பாப்பா கஷ்டப்பட்டா.
ஆமாம், 2 வீக்ஸ் கஷ்டப்பட்டா, ரொம்பவே கஷ்டப்பட்டா. ஆமாம்
அவங்க ஃபுட்டு எல்லாமே மாற்றிட்டாங்க, பேட்டர்ன் எல்லாமே. ஒரு 10 டேஸ்க்கு எதுவும் ப்ராப்பராக கொடுக்காதீங்க.
ஆமாம், ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. அதனால இப்போ எனக்கு பாப்பாவோட ஃபுட் பேட்டர்ன் கூட கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
கருவாடு ரெடியா?
குழம்பு ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டேன்.
கிளைமேட் வேறு சேஞ்ச் ஆகுதுங்களா, அதனால எல்லாருக்குமே உடம்பு கெட்டு. ஆஸ்பத்திரி போனாலே கூட்டம் கூட்டமாக உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், பெட்டு கூட கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது?
அதான் ஒரு ஒஸ்ட்டு சுச்சுவேஷனே அதுதான். நாங்கள் கேட்ட பெட்டே கிடைக்கல, ஜென்ரல் வார்டில் போய் உட்காந்துட்டு இருந்தோம் ஒரு நாள் ஃபுல்லாக.
ஆமாம், ஜென்ரல் வார்டு உட்காந்துக்கிறது பிரச்சனை இல்லை. நம்ம குழந்தைய வச்சுட்டு இருக்கோம், நம்ம பாப்பா அழுதுட்டே இருக்கா, பக்கத்தில் இருக்கவங்க டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதுக்காகவே ப்ரைவேட் ரூமுக்கு வைக்கிறது, அது 2 நாளுக்கு அப்புறம் தான் ப்ரைவேட் ரூம் எங்களுக்கு கிடைச்சிது. ஏன்னா எல்லாரும் பேஷண்ட்ஸ் தான்.
இத்தனைக்கும் என்னன்னா நாங்கள் சின்ன ஹாஸ்பிட்டல் மல்டி ஸ்பெஷாலிட்டி பிரசாத் ஹாஸ்பிட்டலும் வேளச்சேரி பெரிய ஹாஸ்பிட்டலுங்க, அங்கே கிடைக்கல ரூமு.
நம்ம வந்து ஆமாம் கிடைக்கல. ஏன்னா நம்ம வந்து குழந்தைய வச்சுட்டு இருக்கோம்னா பக்கத்துல இருக்கவங்க பேஷண்ட்ஸ் தான், அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது.
குழந்தைங்கன்னா அழுதுகிட்டே இருக்கும், நம்ம அதுக்கும் பார்த்தோம்.
அழுதுட்டே இருப்பேன், நைட் ஃபுல்லாக அழுதுட்டே தான் இருந்தா. எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பக்கத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். நாங்கள் அதுக்குன்னே 2 நாளைக்கு போராட்டம் பண்ணி தான் அந்த ப்ரைவேட் ரூமே கேட்டு வாங்கணும். அவைலபிள் இல்லைன்ட்டாங்க.
குழம்பு ரெடியா?
குழம்பு ரெடி, லாஸ்ட்டாக தாளிப்பு மட்டும் போட்டுட்டா வேலை முடிஞ்சது.
அருமை.
தாளிப்பு பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய்.
இதயம்
இப்போ இந்த பாட்டு பாடிட்டு இருக்கீங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லாவே ஊற்றிக்கலாம். நல்லா நிறைய சேர்த்திக்கிற வரைக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். கருவாடு, மீன் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சமைச்சா சூப்பராக இருக்கும். அப்புறம் நாட்டுக்கோழி இதுக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும்.
நாட்டுக்கோழிக்கு தான் சூப்பராக இருக்கும்.
கருவாடுக்கும் சூப்பராக தான் இருக்கும்.
எனக்கு ஒரு நல்லா கருஞ்சேவலாக நாட்டுக்கோழி ஒன்று அடித்து நல்லா அப்படியே வடை தேங்காய் இந்த இது இருக்குல்ல மண் சட்டியில் போட்டு நல்லா பழி வளைஞ்சிக்க நல்லா சுண்டை செஞ்சு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது.
அதெல்லாம் நம்ம ஊரில் தான் நடக்கும். இங்கே நாட்டுக்கோழி தான் வந்து ஒரிஜினல் கிடைக்க மாட்டேங்குது. இன்கேஸ் சென்னையில் யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க. இங்கே எல்லாமே கிடைக்குது சென்னையில்.
நாட்டுக்கோழிலாம் உங்களால் கடிக்க முடியாது.
வாத்துக்கறி, முயல் கறி முதற்கொண்டு வச்சிருக்காங்க. ஆனால் பியூர் நாட்டுக்கோழி மட்டும் கிடைக்க மாட்டேங்குது.
வளர்த்துறதுக்கு இடம் வேணுமில்ல, எல்லாம் பண்ணைக்கோழி தான் இருக்குது எல்லாமே.
இந்த தாளிப்பு அப்படியே
எதுக்கு இத்தனை கரண்டி?
நாங்கள் சமைக்க போகிறோம்.
கோவிலி அப்பா கருவாடு குழம்பு செஞ்சு தரியா?
கோழி கருவாடு குழம்பு சாப்பிடலாமா?
அடம்.
மாற்றி ஊற்றிடலாம்.
நல்லா திக்காக இருக்குது, மீன் குழம்பு மாதிரி இருக்கு. என்னடாங்க சத்தம்?
நாங்கள் தான் உருட்டிட்டு இருக்கிறோம்.
அருமை. என்ன காதுக்கு காலுக்கு இடுக்கல எதுவும் சுத்திட்டு இருக்குது? ஏய் மொசக்குட்டி,
மொஸ்குட்டி
அதே மாதிரி ரெண்டு பல்லு முயல் மாதிரி.
போதும். ஏங்க அடுத்து வந்து இதா குட்டி கருவாடு ஃப்ரை மாதிரி, ஃப்ரையில் பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்ப என்ன செய்யற?
ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சு. இனிமேல் நான் போய் பாப்பா பார்க்குறது தான் பெரிய வேலை. தண்ணி ஊற்றி விட்டுட்டு இருக்காங்க, அழுதுட்டு இருக்கிறா. உட்காருங்க, ஓகேவா?
எல்லாம் சூப்பராக இருக்கு.
கருவாடு பொரியல் ரெடி, கருவாடு குழம்பு ரெடி, சாப்பாடு ரெடி. மதியம் தேவைப்பட்டால் ரசம் வச்சுக்கலாம்.
Flashback.
Ramya time ஆச்சுன்னு சொல்லி என்ன பண்ணிட்டு இருக்க?
அதுவா, நீங்கள் கேட்டதுக்கு அப்புறம் தான் ரன் ஆகுதா என்ன பார்த்துக்கணும்ல. ப்ராஜெக்ட் ஒர்க் செக் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு தான்.
பயம் வந்துருச்சா?
ஆ,
பயமா?
செகண்ட் ரிவ்யூக்கு என்னாச்சுன்னா, நான் ஒர்க் பண்ணும்போது நல்லா தான் ஒர்க் ஆச்சு. அங்கே போய் பார்த்தா எதுவுமே ஒர்க் ஆகவே இல்லை. செகண்ட் ரிவ்யூ பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. பிபிடி எக்ஸ்பிளைன் பண்ணாலே போதும் விட்டுறாங்க. அந்த மாதிரி எதாவது ஆகக்கூடாதுன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி, செக் பண்ணிக்கோ செக் பண்ணிக்கோ.
அதான் செக் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
ஸோ இதுதாங்க ரம்யாவோட final year project, emotion based music ரெக்கமெண்டரா?
ஆமாம் ஆமாம், ரியாக்டில் பண்ணியிருக்கேன்.
ஏ ரியாக்டில் பண்ணிருக்கியோ? எனக்கு ரன் பண்ணி காட்டு, எனக்கே ஆர்வமாக இருக்குது. ஓ, இந்த இன்டர்ஃபேஸா?
ஓ, இதுதான் இன்டர்ஃபேஸ்.
பாரப்பா பாரப்பா, மூஞ்சிலாம் தெரியுது.
இதான் கேமராவில் போயிட்டு நம்ம ஃபேஸை வந்து
இது என்ன பண்ண ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்டோட வேலை என்ன? என்ன ப்ராஜெக்ட்டு?
ஜென்ரலாக நம்ம ஒரு சேனல் ஒரு சாங் கேட்குறோம் அப்படின்னா, ஒரு யூடியூப் மியூசிக்லையோ ஸ்பாட்டிஃபைலோ சாங் கேட்குறோம் அப்படின்னா, நம்ம ஒரு மெலோடி சாங் கேட்குறோம்னா சஜஷனாக மெலோடி தான் காட்டும், வேறு எந்த சாங்ஸும் காட்டாது.
கரெக்டு. இன்னைக்கு நான் மெலோடி கேட்டால் நாளைக்கு போனாலும் மெலோடி தான் கேட்கும்.
ஆமாம், மெலோடி தான் கேட்கணும், ஒரே மாதிரி தான் கேட்கணும்.
எனக்கு சஜஷன் வந்துட்டு இருக்கும்.
நமக்கு அது போய் நம்ம மாற்றுறோம்.
ஆமாம்,
சம்டைம்ஸ் வந்து எங்கேயா ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா மாற்ற கூட நம்மளால முடியாது. ஸோ இந்த அப்ளிகேஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஃபேஸ்க்கு வந்து எந்த மூடில் இருக்கமோ அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி சாங் வரும். இப்போ குத்து சாங் நம்ம ஹாப்பியாக இருக்கும்னா குத்து சாங் மாதிரி ப்ளே ஆகும், நியூட்ரலாக இருக்கும்னா மெலோடி ப்ளே ஆகும், சேடாக இருக்கும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸ் அதான் ப்ளே ஆகும். ஸோ அதுதான், அதுக்கு தான் இந்த ஆப் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. நம்மளுடைய ஃபேஸை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி நம்ம என்ன மூடில் இருக்குங்கிறது அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சாங்ஸை வந்து சஜஷன் இருக்கும்.
அதுக்கேற்ற சாங்ஸ் வந்து அதுவே ப்ளே ஆகாது, சஜஷன் கொடுக்கும், நம்ம பிடிச்சி தான் நம்ம ப்ளே பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. சரி, எனக்கு டெமோ காட்டுங்கம்மா, டெமோ காட்டுமா.
ஐயா,
அங்கே அம்மா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம போய் பார்க்கலாமா?
இது பாருங்க,
இப்போ கோவில் என்ன மூடில் இருக்கான்னு சொல்லி மூஞ்சி வச்சு கண்டுபிடி.
ஹாப்பி, இதுதான் ப்ராஜெக்ட். இங்கே வேற ஹாப்பி வந்துருச்சு.
தங்கம் என்ன மூடில் இருக்கா அவன் மூஞ்ச கண்டுபிடி. இருக்கு என்னன்னு கண்டுபிடிக்கலாமா? கோவில் அவன் மூஞ்ச கேமரால காட்டுங்க. இப்போ இங்கே பாருங்க, கேமரா வச்சு டிடெக்ட் கொடுக்குறோம். நியூட்ரலாக இருக்காங்களா தங்கம்? ஆமாம், நியூட்ரலாக தான் இருக்கா. பேண்டு கோயில் இப்போ மூஞ்ச ஹாப்பி மூஞ்சி வையே, ஹாப்பியாக வையே.
நியூட்ரலாக இருக்கா?
அந்த வாயில் இருக்கிற பில்லர் தான் தெரியும். No face detected. தங்கம் அங்கே பாருங்க, கேமரா பாருங்க.
வாயில பில்லர் வச்சிருந்தா
நியூட்ரல் தான் இது, நியூட்ரல் தான்.
நியூட்ரல் தான்.
கோவிலி ஹாப்பி ஆ காட்டு.
ஓகே,
ஆ ஆ
இதை வாயில வைக்கிறது ஓகேடா.
ப்ராஜெக்ட் பண்ணி காட்டேன். என்னென்ன இருக்கு
லாகின் கேட்கும், லாகின் பாஸ்வேர்டு உள்ளே போயிட்டோம் அப்படின்னா இது லைவ் கேமரா, இது டிடெக்ட் பண்ணுறது, இது வந்து என்ன எமோஷனில் இருக்குமோ அது ஹாப்பி சேட் இதெல்லாம் இங்கே காட்டும். இது வந்து எமோஷன் கிராஃபு. இப்போ இந்த ஆப்பை நம்ம காலையிலேருந்து 10 வாட்டி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா 10 வாட்டி என்னென்ன மூடில் இருக்குன்றதை நம்ம பார்த்துக்கலாம்.
ஹிஸ்ட்ரி பார்க்கறதுக்காக.
ஹிஸ்ட்ரி பார்க்கறதுக்கு இது மொத்தம் இத்தனை expression, happy, surprise, neutral, sad, angry, fear அப்படின்னு சொல்லி நான் ஒரு செட் ஆஃப் லேபிள்ஸ் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட 6 லேபிள்ஸ் பக்கம் இருக்குது. இதுதான் நம்ம வந்து இப்போ ஒரு ஃபேஸ் டிடெக்ட் பண்ணுறோம்னா இங்கே சாங் வந்து ப்ளே ஆகும்.
சரி, இப்போ மூஞ்சி சேடாக வச்சு காட்டேன். இந்த சேடா
நான் நவரசம் நாயகன்லாம் கிடையாது, சாடா வைக்கணும் சாடா வைக்கிறதுக்கு.
சரி ஓகே, ஏதோ ஒரு ஹாப்பியாக ஹாப்பி. ஓகே ஓகே, இப்போ ஹாப்பிக்கு சஜஷனில் கீழே சாங் வருதா?
ஹாப்பி சஜஷனில் அதோ பாருங்க, happy birthday, happy new year, மீசைய முறுக்கு.
கொஞ்சம் ஹாப்பி சாங்ஸ் தான் இங்கே வரும். இது நம்ம வந்து ஸ்பாட்டிஃபைல போயிட்டு ஸ்பாட்டிஃபைலேருந்து நமக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துறோம்.
ஆமாம், கொடுத்துட்டோன்னா நாங்கள் பாருங்க ஸ்பாட்டிஃபை கனெக்ட் ஆகிடுச்சு.
ம்.
கொடுத்துட்டோன்னா ப்ளே ஆகும்,
ஓ பாடுறா,
அவ்வளோதான். எப்படி இது வந்து ஒரு டீப் லேர்னிங் கான்செப்ட் தான். இது வந்து ஒரு CNN அப்படின்னு அல்காரிதம் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன்.
இதில் எப்படி உனக்கு தெரியும் சொல்லு.
சப்ஜெக்ட் இருக்குது எனக்கு லாஸ்ட் செமஸ்டரில் இப்போ தான் நான் எக்ஸாம் எழுதினேன். சப்ஜெக்ட்டில் இந்த கான்செப்ட்லாம் இருக்குது. ஸோ இதை வச்சு மோஸ்ட்லி இந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான் பண்ணுவாங்க. MCA final அப்படின்னாலே இதான் பண்ணுவாங்க. அதனால இது updated machine learning, deep learning, AIMLலாம் வந்து கொஞ்சம் அப்டேட்டடாக இருக்கும். அதனால் இது பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா. இது கொஞ்சம் நல்லா இருக்கும், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதனால சரி ஓகே, இது டக்குன்னு பார்த்தா பிடிச்சிடும் எல்லாத்துக்கும், ஆனால் இதை பண்ணிக்கலாம் அப்படின்னு இது பண்ணிட்டேன்.
ம்
நிறைய பேர் வந்து ஃபேஸ் ரெகக்னிஷன் நிறைய டைப் பண்ணுவாங்க. அட்டண்டன்ஸ் வந்து கரெக்டாக மானிட்டர் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க, ஏன்னா எக்ஸ்பிரஷன் மட்டும் காட்டுற மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து சாங் ப்ளே ஆகிற மாதிரி நான் பண்ணியிருக்கேன்.
ம். நான் என்னோட நவரசத்தை காட்டுறேன்.
எனக்கா நீங்கள் சோகமாக இருங்க, அழுவுங்க.
சோகமாவா? இல்லை,
ஆக்டிங் பண்ணால் இந்த ஆப்பை கண்டுபிடிச்சிடும். நேச்சுரலாக இருக்கணும்.
இந்த கோவமா கோவமா இருக்கிற மூஞ்ச
சரி கோவமா வைங்க.
ஆங்கிரி. இப்போ நான் ஆங்கிரி ஆகிறப்ப எனக்கு என்ன பாட்டு வருது? பவர் ஹவுஸ் வருது பாரு,
ஆமாம், ஃபயராக இருக்கணும்ல.
ஃபயராக இருக்கும். சர்வைவர். இங்கே பாரு, இந்த மாதிரி கொஞ்சம் எல்லாம் வெறித்தனமான பாட்டு, இன்னும் கோவத்தை தூண்டுற மாதிரி பாட்டுலாம் வருது.
மோகினி
இப்போ அடுத்து நான் பாவமாக வச்சுக்கிறேன் மூஞ்ச. இல்லை ஹாப்பி, இல்லை எக்ஸைட்மெண்ட்டாக வைக்கிறேன். இப்போ வந்து சர்ப்ரைஸ்,
ஃபியர் வரும், ஃபியர் தான் வரும்.
ஃபியரு. ஓ பயமாகிறப்ப என்னது? மோனிகாவா?
மோனிகா பாட்டா?
பயமாகிறப்ப மோனிகா காட்டினோம்னா நமக்கு இது பண்ணுறோமா?
இது வந்து ஆக்சுவலி நம்ம பிளேலிஸ்ட் பண்ண முடியாது. இது வந்து ஜஸ்ட் இந்த ஹாப்பின்ற கீவேர்ட் மட்டும் தான் ஸ்பாட்டிஃபை போகும்.
கீ ஒருத்த வந்து நம்ம ஸ்பாட்டிஃபைக்கு அனுப்பி அதில் நமக்கு
ஏபிஐ மூலமாக ஸ்பாட்டிஃபை போகும். ஸோ அதில் வர சாங்ஸ் தான் நமக்கு ரெக்கமெண்டாக கொடுக்கும்.
பட் நல்லா தான் இருக்குது இது. ஆக்சுவலி இந்த கிராஃப் பாருங்களேன்.
ஃபேஸ் எப்படி பண்ணல.
ஸோ இந்த கிராஃப் வந்து நம்ம எந்தெந்த டைமில் எந்தெந்த மூடில் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேவ் கொடுக்கும்.
இது இப்போதைக்கு நான் வெப் பேஸில் பண்ணியிருக்கேன். மேபி யாராவது பண்ணுறீங்கன்னா மொபைல் பேஸில் பண்ணுங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும், பெட்டராக இருக்கும்.
பரவாயில்ல, MCA ப்ராஜெக்ட்டுக்கு இதுக்கு ஒரு ஒர்த்து ப்ராஜெக்ட் தாங்க.
ஆமாம்,
சரி சரி, இப்போ வளவள பேசிட்டு என்ன காலேஜ் கிளம்புங்க, தூக்கி போட்டேன்.
அவ்வளோதான், கிளம்பிக்கலாம்.
இங்கே ஒர்க் ஆகுதா?
என்ன பிரச்சனை, எனக்கு இங்கே ஒர்க் ஆகும், அங்கே போனால் தான் ஒர்க் ஆகும் போயிடுது. அதுதான் பிரச்சனையே. ஒன்று நெட்ஒர்க் இஷ்யூ ஆகிடும். எனக்கு நெட்டு நல்லா ரன் ஆகும், நெட்ஒர்க் இஷ்யூ ஆகிடும். இல்லையா ஏதோ ஒன்று சிஸ்டம் வந்து ஹேங் ஆகிடுது.
இல்லை, இன்னைக்கு நல்லா ஒர்க் ஆகும், தூக்கிட்டு போ. ஜெய் மகிழ்மதி.
ஒர்க்கான சந்தோஷம். பாய்.
ஆஃப் பண்ணுங்க. இதுதான் ஹாப்பி ரியாக்ஷன்
ஆமாம், இது ஹாப்பி ஹாப்பி இல்லை எக்ஸைட் சர்ப்ரைஸ்.
சர்ப்ரைஸ்.
இது ஓகே பாய், அவ்வளோதான். நான் காலேஜ் கிளம்பிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் vlog எப்படி என்னாச்சுன்றதை நான் கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இது வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. மறக்காம bhuvan ramya subscribe பண்ணிக்கோங்க.
ஆமாம், போயிட்டு சம்பவம் என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு.
என்ன ஆச்சுன்னு மறக்காம நான் கீழே நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன்.
சரி,
ஓகே, ப்ராஜெக்ட் எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
Okay, bye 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 bye.
Okay, bye bye.
எல்லாத்துக்கும் advance happy new year, happy Christmas, advance Pongal எல்லாமே.
Happy Christmas, happy new year எல்லாத்துக்கும். பொங்கலுக்கு முன்னாடி வீடியோ போட்டுருவோம். சரி, ஓகே, பை பை பை.
தெரியல, அதனால தான்.
கிளம்பு.
Bye bye bye. என்ன வெறும் கடை போகிற? லேப்டாப் வேணுமா?
பேக் வெளியே இருக்கு.
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
லேப்டாப் வேணாமா?